வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்கும் வந்து ஆஹ், அந்த பழைய ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸில் எவ்வளோ யூத்தாக இருந்தோம், அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். பழைய பிக்சர்ஸ்லாம் பார்த்தாச்சா இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணலாம். அதுக்கு வந்து நாம் செய்ய வேண்டியது ஆஹ், ரொம்ப முக்கியமானது, நல்லா ஆரோக்கியமான ஆகாரம் சாப்பிடணும், அண்ட் நல்லா தூங்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும். அண்ட் ஆல்சோ இப்போது ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் வந்துருச்சு. Stem cell therapy, platelet rich plasma, exosomes, hyperbaric oxygen therapy and இப்போது குளூட்டாதையோன் இன்ஜெக்ஷன்ஸ், பெப்டைட் இன்ஜெக்ஷன்ஸ், இதெல்லாம் வந்து the real latest of latest medications. இதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸே இல்லாமல் நம்ம நல்லா ட்ரீட் பண்ணுறோம். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நீங்கள் வந்து ஒரு ஆன்டி ஏஜிங் ஒன்று பா பார்க்குறதுக்கு யங்காக இருக்கணும், தோல் வந்து நல்லா பளபளன்னு இருக்கணும், ஆஹ், நல்லா ஒரு மசில் பில்டாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆஹ், நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை செய்கிற தன்மை இருக்குது. அதை என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா உள்ளே இருக்கிற உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த லிவர் நம்ம ஸ்டேபிள் ஆகணும்னு அது கிளியர் ஆச்சுனாவே தோல் கிளியர் ஆயிரும். ஆஹ் ஒரு நம்மளோட மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெப்டைட் இருக்குது, growth growth hormone releasing peptide ஒன்று. அந்த பெப்டைடும் இப்போ ஸ்டெம் செல்ஸும் போட்டோம்னா இன்னும் நல்லா அவங்க நல்லா மேட்சோவாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு ஃபிட்டாக இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நேச்சுரல் மெத்தட், சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஆம், எல்லாமே நம்ம செட்டிங்கில் இந்தியாவிலேயே நம்ம பண்ண முடியும். அண்ட் வேறு ஏதாவது உங்களுக்கு ஆஹ், இது ரிலேட்டடாக, ஆன்டி ஏஜிங் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கூப்பிடலாம். இந்த குளூட்டத்தையோன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்டி ஏஜிங்கில் அவர் ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் இருக்குது. ஸோ அந்த டிஷ்யூஸை வந்து ரிப்பேர் பண்ணுறது, ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கறக்கு அப்படியே யங்காக கொண்டாடுறது இந்த குளூட்டத்தையோன். அண்ட் பெப்டைட்ஸில் இன்னும் ரெண்டு வகை, ஆஹ், மூணு வகையாக இருக்குது மெயின்லி. ஒன்று இந்த கொலாஜனை, ஸ்கின்ல இருக்க கொலாஜனை இம்ப்ரூவ் பண்ணுறது, அந்த அந்த மூலிமா நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். செகண்ட் வந்து மசில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு க்ரோத் ஹார்மோன் ரிலீஸிங் ஃபேக்டர்ஸ் பெப்டைட்ஸில் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம மசில்ஸை பில்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று தைமோசின் வந்து தைமோசின்கிற ரெண்டு வெரைட்டி, ஒன்று ஆல்ஃபா ஒன் அண்ட் இன்னொன்று பீட்டா ஃபோர். இந்த இந்த பெப்டைட்ஸும் வந்து it helps in tissue repair, in rejuvenation, immune modulation எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஆசை இருந்தது. ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தடுக்கணும் அப்படின்னா அந்த ஆன்டி ஏஜிங் மெத்தட்ஸுக்கு நம்ம போக ஆரம்பிக்கணும். இதெல்லாம் வந்து ஒன்றும் புதுசு இல்லை. இப்போது கொரியாவில், சவுத் கொரியாவில், தாய் தாய்லாண்ட், மலேசியா, சைனா, ஜப்பான் இங்கெல்லாம் வந்து நிறையா இதுக்கு இதுக்கான கிளினிக்ஸு, ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து நான் இந்தியாவில் நாமளும் பண்ணோம் அப்படிங்கிற இதில் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஆர் ஃபோன் பண்ணி என்ன பண்ணலாங்கிறத கேளுங்க, ஆர் நேரில் வந்து பாருங்கள்.